என் தங்கப்பிள்ளையே, அவசரப்பட்டு உன் தாயானவள் என்னை இன்று தள்ளிவிட்டு விடாதே. ஏனென்றால் உன்னை தேடி நானாக வருவது இதுவே கடைசி முறை. ஏனென்றால் இனிமேல் என் குழந்தை நீ என்னை அழைத்தால் மட்டும்தான் நான் உன்னை தேடி வருவேன். அம்மா உன் வாழ்க்கையில் செய்ய வேண்டிய அனைத்து கடமைகளையும் செய்து முடித்து விட்டேன். உனக்கு எந்தெந்த விஷயத்தில் எந்தெந்த வகையில் உதவிகளை செய்ய முடியுமோ அத்தனை உதவிகளையும் நான் உனக்கு செய்து விட்டேன். என் தங்கமே, இனி நீயாக என்னை அழைத்தாலன்றி நான் உன்னை காண வரமாட்டேன். ஏன் அம்மா இப்படி சொல்லிவிட்டாய்? நீ இருக்கிறாய் என்ற நம்பிக்கையில்தானே உன் பிள்ளை நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று என் பிள்ளை நீ நினைக்கலாம். என் தங்கமே, நீ நினைப்பது எல்லாமே எனக்கு நன்கு அறிந்த விஷயம். நீ நினைப்பதை அம்மா ஒரு நாளும் இல்லை என்று சொல்ல மாட்டேன். நீ என்னை தேடுவது நிஜம் என்றால், இந்த தாயின் மீது நீ கொண்டிருக்கின்ற நம்பிக்கை உண்மை என்றால், நான் உன் வாழ்க்கையில் நிலை பெற்றிருக்க வேண்டும் என்று நீ நினைப்பது உண்மை என்றால், என்னாலும் நீ இந்த தாயினுடைய வாக்கினை கேட்டு என்னுடைய சொல்படி நீ நடந்து கொள்ள வேண்டும். அப்படி நடந்து கொள்ளாமல் எப்பொழுது நீ தவறி விழுகின்றாயோ அந்த நேரத்தில்தான் அம்மா உன்னை விட்டு விலகிச் செல்வாள் என்பதை நீ மறந்து விடாதே. அப்படியானால் இப்பொழுது நீ ஏதோ ஒரு விஷயத்தை செய்திருக்கின்றாய் என்பது உண்மைதானே? ஏதோ ஒரு விஷயம் இந்த வராகி எனக்கு பிடிக்காத செயலை நீ செய்திருக்கின்றாய். அதனால்தான் அம்மா நானாகவே இனி உன்னை தேடி வர மாட்டேன் என்று சொல்கின்றேன். என் தங்கமே, இத்தனை முறையும் நீ என் வாக்கினை கேட்டாயோ இல்லையோ, இந்த முறையாவது என் வாக்கினை நீ கேட்டு விடுவாயானால் இனி இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் தொடர்ந்து இருப்பேன். என் தங்கமே, துரோகத்தை செய்தவர்களுக்கு மன்னிப்பினை கொடுக்கலாமா என்று உன்னுடைய மனதில் ஒரு சிறு நெருடல் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. உன்னுடைய மனசாட்சி உன்னோடு பேசுகின்றது. அவர்கள் இத்தனையையும் செய்யும் பொழுது உன்னை பற்றி சிந்திக்கவே இல்லையே, உன்னுடைய மனநிலையை பற்றி கவலைப்படவே இல்லையே. நீயோ மீண்டும் அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளலாமா என்கின்ற சிந்தனையை எப்படி வளர்த்து கொண்டிருக்கிறாய் என்று உன்னுடைய மனசாட்சி உன்னை பார்த்து கேள்வி கேட்கின்றது.
நீயோ இந்த இறை சாட்சி நான் சொன்ன வாக்கினையும் கேட்கவில்லை. உன்னுடைய மனசாட்சி உனக்கு சொன்ன நல்லதையும் நீ கேட்கவில்லை. மீண்டும் அவர்களோடு நட்புறவை வளர்த்து கொள்ளலாமா என்றுதான் நீ சிந்திக்கின்றாய். எத்தனை கொடுமைகளை உனக்கு செய்தாலுமே அவர்கள் ஒரு நிமிடம் உன்னிடம் நல்ல பிள்ளை போல பேசிவிட்டாலோ அல்லது உனக்கு ஏதோ ஆறுதல் சொல்வது போல சொல்லிவிட்டாலோ நடந்து முடிந்த அத்தனை விஷயங்களையும் மறந்துவிட்டு மீண்டும் அவர்களைத்தான் நீ நாடிச் செல்கின்றாய். என் தங்கமே, இது எப்பொழுதுமே வாழ்க்கைக்கு சரியான விஷயம் கிடையாது. யார் ஒருவர் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை பற்றி சொல்லிவிட்டு நீ அதன்படி நடந்து கொள்வாய் என்று நினைக்கின்றார்களோ அவர்களின் மனதினை ஏமாற்றுவது தவறல்லவா? அந்த தவறைத்தானே நீ இப்பொழுது இந்த தாயானவள் எனக்கு செய்திருக்கின்றாய். என் தங்கமே, அம்மா சொல்லும் பொழுதெல்லாம் தலையை ஆட்டிக்கொண்ட என்னுடைய பிள்ளை, அதன் பிறகு நீ மீண்டும் அதே தவறை செய்ய துணிந்து நிற்கின்றாய். என்ன நினைக்கின்றாய் தெரியுமா? என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம், இவ்வளவுதானே, இதற்கு மேலாக என்ன நடந்துவிடப் போகிறது என்று நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, எதை மன்னித்தாலும் துரோகத்தை வாழ்க்கையில் ஒரு நாளும் மன்னிக்க கூடாது. உன்னுடைய மனதில் ஒரு சிறு துளி அளவு கூட நீ அதற்கு இடம் கொடுக்க கூடாது. எதற்காக அம்மா இப்படி சொல்கிறேன் என்று நீ கேட்பாயானால், என் தங்கமே, ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். எத்தனை முறை இந்த வாழ்க்கையில் நீ அடிபட்டாய், எத்தனை முறை ஏமாற்றத்தை கண்டாய். ஒவ்வொரு முறை ஏமாற்றம் வரும் பொழுதெல்லாம் அந்த நேரத்தில் என் பிள்ளை எடுக்கின்ற முடிவு இந்த தாயானவள் எனக்கே ஆச்சரியத்தை கொடுக்கும். என் பிள்ளைக்குள் இத்தனை உறுதியான மனநிலை இருக்கின்றதா? என் பிள்ளை இனிமேல் இந்த தவறை செய்துவிட மாட்டாயா? நிச்சயமாக இதையெல்லாம் இனிமேல் நீ செய்ய மாட்டாய் என்கின்ற உறுதியினை நீ எனக்கு கொடுத்து விடுகின்றாய். என் தங்கமே, அதன் பிறகு நீ என்ன சொல்கின்றாய்? சிறிது காலம் சென்றவுடன் அப்படியே நடந்தது எல்லாமே உனக்கு மறந்து விடுகின்றது. ஒரு சில மனிதர்களை நான் பார்த்திருக்கின்றேன். எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? யாரிடத்தில் கோபத்தை காட்ட வேண்டுமோ அவர்களிடத்தில் மழுங்கி சென்று விடுவார்கள். யார் ஒருவர் உதவிகளை செய்வார்களோ, யார் ஒருவர் அவர்களுக்கு ஆபத்து காலத்தில் துணை நிற்பார்களோ அவர்களிடத்தில் தேவையில்லாமல் பிரச்சனைகளை செய்து கொண்டிருப்பார்கள்.
நீ செய்வதும் அப்படித்தானே இருக்கின்றது. துரோகங்களை செய்பவர்களை மீண்டும் மன்னித்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்கின்ற உனக்கு உன் மீது உண்மையான அன்பு வைத்திருக்கின்ற சில உறவுகள் தெரியாமல் செய்த தவறை கூட மன்னித்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் ஏன் இல்லாமல் போய்விட்டது? என் தங்கமே, உண்மையான அன்பு எது? யார் உன்னிடத்தில் வேண்டும் என்றே பழகுகிறார்கள், யார் நடிக்கிறார்கள் என்பதை கூட இன்னுமா நீ உணராமல் இருந்து கொண்டிருக்கின்றாய்? இன்னும் எத்தனை காலம் உனக்கு தேவைப்படுகிறது என்பதனை என்னிடத்தில் சொல். என் குழந்தையே, இந்த தாயானவள் நான் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை பற்றி பேச வருகிறேன் என்றால் அந்த நிமிடத்தில் உன்னுடைய மனம் முழுக்க என் மீது வந்துவிட வேண்டும். உன்னுடைய சிந்தனைகளை நீ வேறு எங்கும் சிதறவிடக்கூடாது. மனது ஒருநிலைப்பட்டால்தான் இறை என்ன சொல்கிறது என்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நேரம் போதவில்லை, நேரம் போகவில்லை என்று நினைத்து என் வாக்கினை கேட்கக்கூடாது. என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் நான் சொல்லும் பொழுதெல்லாம் உனக்கு அந்த வார்த்தைகள் சில நேரங்களில் கசப்பான அனுபவங்களை வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கலாம். ஆனால் அதன் பிறகு உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை பற்றி தெரிய வரும் பொழுது இந்த தாய் எதற்காக உன் வாழ்க்கையில் இத்தனை கஷ்டத்தை கொடுத்தாள் என்பதை உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். உண்மையும் பொய்யும் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது. இதை பற்றி என்று உணர ஆரம்பிக்கின்றாயோ அன்றுதான் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நல்ல விஷயங்கள் நடக்கத் தொடங்கும். நல்லதை கெட்டது வந்து தடுத்து நிறுத்துகின்றது. ஆனால் நீ அந்த கெட்டதை தான் நல்லது என்று நம்பி ஏமாந்து போய் நிற்கின்றாய். நல்லது செய்தவர்களை ஒதுக்கி வைத்துவிட்டு கெட்டது செய்தவர்களை தலையில் தூக்கி வைத்து ஆடிக்கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய இந்த ஆட்டம்தான் உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற இத்தனை கஷ்டங்களுக்கும் காரணம். சுற்றி இருப்பவர்கள் தீமைகளை செய்ய துணிந்து நிற்கும் பொழுதெல்லாம் என் பிள்ளை மனதில் கொள்ள வேண்டிய ஒரே ஒரு எண்ணம் என்ன தெரியுமா? என் தாயானவள் என்னோடு இருக்கும் வரை யாராலும் என் வாழ்க்கையில் என்னை ஏமாற்ற முடியாது. எனக்கு மன கஷ்டங்களை கொடுக்க நினைப்பவன் வராகியின் கைகளால் தண்டனைகளை அனுபவிப்பான்.
என் தங்கமே, இந்த ஒரு சிந்தனை உனக்குள் எப்பொழுதும் இருக்க வேண்டும். அது ஒன்று இருந்தால் எந்த ஒரு தீமைகளையும் உன்னை கண்டு பயந்து ஓடுமே தவிர அவர்களை உன் அருகில் ஒரு பொழுதும் நீ சேர்க்க விரும்ப மாட்டாய். யாருக்காக பயப்படுகின்றாய்? எதற்காக பயப்படுகின்றாய்? என் தங்கமே, எல்லாமே என் பார்வையில் நடந்து கொண்டிருக்கின்றது. யாராலும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. யாருடைய மிரட்டல்களுக்கோ யாருடைய வார்த்தைகளுக்கும் ஒரு நாளும் அடிபணிந்து நிற்காதே. என்ன நடந்தாலும் தெய்வம் என்கின்ற ஒன்று நிச்சயமாக அதற்கான தண்டனையை கொடுக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ இரு. இந்த மனநிலையோடு நீ இருப்பாயானால் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி நானாக வருவேன். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.